பாருங்க, சின்ன இல்ல, ரொம்ப வருத்தமா இருக்குல்ல. நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் ஒரு செய்தி வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. சுட சுட சின்ன ரெடி ஆகிட்டே இருக்குது. கவலையே படாதீங்க, நான் உங்களுக்கு சொல்லல, மக்களுக்கு தான் சொல்றேன். சூடா சின்னம் வரும். இப்படி ஒரு சின்னத்தை எதிர்பார்த்திருக்கவும் மாட்டீங்க. அந்த சின்னத்தை நாங்க சொல்லிதான் சேர்க்க வேண்டிய அவசியமும் இல்ல. அப்படி போய் சேரும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு சின்னம் வந்துகிட்டே இருக்குது. இன்னொரு நாலு நாள் பொறுத்துக்கிட்டே இருங்க. இல்ல ஏன் சொல்லுங்க, நாங்க தான் நம்ம பேசிட்டே இருந்தோம். சின்ன எப்ப வந்தாலும் சேர்ந்துரும், எப்ப வந்தாலும் எப்படிதான் சேருமோ அப்படின்னு உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிறோம், எப்படிதான் சேர்க்கறதுன்னு உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிறோம். ஆனாலும் சேர்ந்துருண்டா மக்கள் எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு கட்சிக்கும் வராத அவல நிலைங்க, எந்த ஒரு கட்சிக்கும் வராத அவல நிலை. அந்த தம்பி சொன்ன மாதிரி ஜெயிக்காத கட்சி நாளைக்கு இன்னும் இன்னும் கூட இந்த தேர்தலே பெரிய நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரும் ஜெயித்துட்டு போறோமா அப்படின்லாம் தெரியல. ஆனால் எட்டு சதவீத வாக்கை தாண்டி சின்ன உறுதியாகிற ஒரு நூறு சூழல் இருக்குது. அந்த சூழல் கூட விவசாய சின்னத்துக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி இங்க சின்னத்தை பிடுங்குற அளவுக்கு எல்லா கட்சிட்டையும் இல்ல, தேர்தல் ஆணையமே எதிர்கட்சியா இருக்குன்னு இருக்க ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சின்னத்தை கொடுக்கும் போது மிஷின்ல ஒண்ணுமே தெரியல. எல்லா சின்னமும் நல்லா வடிவமோட நல்லா குண்டா வச்சிருந்தாங்க. எங்க சின்னம் மட்டும் மெலிஞ்சு மெல்லிசா ஜெராக்ஸ் எடுத்து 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 கடைசி ஜெராக்ஸ்ல இருக்கு பாருங்க பேப்பர், அந்த மாதிரி வந்து சின்னத்தோட அளவு சிறுசாயி கிளவி கிளவி போனா தேடினா வெள்ளதான் இருக்கும், ஒரு ஒண்ணு இருக்காது. அப்படி அளவுக்கு ஒரு சின்னம் கொடுத்தாங்க. அதனாலும் பரவாயில்ல, எங்க மக்கள் மீது நம்பிக்கை இருக்குங்க. தம்பி யாரோ பிரபாகரன் பின்னாடி பேசினா யாரோ யாரோ பேசிட்டு போயினாங்க, ஓட்டு காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, காசு கொடுத்தா வாங்கிக்க. டேய் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குடா, ரெக்கார்டா இருப்பது. தேர்தல் ஆணையம் அது தெளிவா பேசுவாங்க, கொடுத்தவனெல்லாம் பிடிக்க மாட்டாங்க, வாங்கிக்கோன்னு சொல்லவனை தான் பிடிப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நாடு இது நாடு. ஆனா நானும் சொல்றேன், நான் சொல்லித்தான் வாங்க போறாங்களா என்ன, அவங்க வாங்கிடுவாங்க, ஆனா ஓட்டு எனக்கு தான் போடுவாங்க. ஏன் சொல்லுங்க, எல்லா பேரும் கொடுப்பேன். இப்ப அதிமுக போட அவரு இபிஎஸ் சொல்லிட்டாரு, திமுக ஆயிரம் ரூபா கொடுத்தா நம்ம ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, இங்க ஆயிரம் அங்க ரெண்டாயிரம் விடுவாரா பிஜேபி? இருக்கிற எல்லா சோத்துலையும் வெள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க, வீட்டுக்கு அடிச்சிட மாட்டாங்க, வெள்ளையே அடிச்சு கொடுப்பாங்க. வீட்டு வீட்டுக்கு வந்து என்ன கலர்ல கேட்கிறோம், பெயிண்ட் டப்பாவும் பெயிண்டரும் அவன் வீட்டுல தான் படுத்து கிடக்காங்க, வேட்பாளர் வீட்டுல தான். வீட்டு வீட்டுக்கு வண்ணம் கூட திட்டி கொடுப்பாங்க. மூணு பேர்ட்டையும் துட்டு வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடுங்க? மனசாட்சி படி ஒரு ரெண்டு பேரை ஏமாத்தணும். அதனால ஒரு சின்ன ஐடியா, மூணு பேரை ஏமாத்திட்டு உங்களுக்கே உழைக்கன்னு சொல்ல நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்கு போட்டுருங்க. ஏன்னா காசு கொடுத்து எங்களால வாக்கு வாங்க முடியாது. காசு கொடுத்து வாக்கு வாங்கினா ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. இந்த தேர்தல் ஆணையம் தொண்ணூத்தஞ்சு லட்சம் செலவழிக்கலாம்னு சொல்லியிருக்கு. தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஒருவேளை நீங்க மனசாட்சி படி யோசிச்சு பாருங்க, நானே கூட இருக்கேன், ஏதோ எங்க பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்துக்கு இந்த ஒரு கோடி ரூபா ரெடி பண்ணி தொண்ணூத்தஞ்சு லட்சம் எப்படியாவது செலவழிச்சிருந்தா பாருங்க. கஷ்டப்பட்டு ஆறு பதாக வச்சிட்டோம்ல, ஒரு வெறிதான். ஒரு பதாக வச்சவன சீண்டி விட்டவனே சிங்கம் சீர்ற மாதிரி நம்மால் புலியா மாறி ஆறு பதாக வச்சாங்களே, அது மாதிரி தொண்ணூத்தி லட்சம் செலவழிச்சு பல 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 வண்டியா விட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தி எப்படி நாங்களும் போட்டியில இருக்கோம்னு காட்டிரோம்னு செஞ்சிட்டோம்னா தொண்ணூத்தஞ்சு லட்சம் செலவழிச்சு ஒருவேளை நான் ஜெயிச்சிட்டோம்னா உங்களுக்கு நல்லது பண்ணுவேன்னு நினைக்கிறீங்க?
நல்லது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எங்க இப்போ காட்டி நாலு லட்சம் அஞ்சு லட்சம், ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய், யாரையும் பாதிக்காது. ஆளுக்கு ஒரு லட்சம் போட்டா என்ன ஆகும்? அந்த காசை எப்படி எடுக்க பாப்பனா? உங்களுக்கு நல்லது செய்வனா? நானே தொண்ணூத்தஞ்சு லட்சத்துக்கே இவ்வளவு கேள்வி வைக்கிறேனே, அவன் கட்சியே ஐம்பது கோடி தருது அவனுக்கு. இது கட்சியே ஐம்பது கோடி தருது, அதுக்கு மேல நூறு கோடி செலவழிக்க போறான். அப்ப ஒரு தேர்தலுக்கு ஒரு பாராளுமன்றத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி இருநூறு கோடி செலவழிச்சுட்டு உங்களுக்கு எப்படிங்க? அப்புறம் நெசவாளியை பத்தி பேசுவாங்க, செண்பகப்பள்ளியை பத்தி பேசுவாங்க, இங்க தொழிற்சாலை பத்தி பேசுவாங்க, குற்றாலத்தை பத்தி பேச என்ன பேசுவாங்க? நான் தேர்தல் தேர்தல் பேசுவாங்க. எப்படி தேர்தலுக்கு தேர்தல் பேசுவாங்க, வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப நம்ம முதல்ல மாறிக்கணும். நமக்கு என்னன்னா ஒரு வேட்பாளர்னா அப்படி ஒரு பெரிய ஆளா இருக்கணும், அப்படி கார்ல வரணும், அப்படியே பார்க்க முடியாத மாதிரி இருக்கணும், ஒரு வணக்கம் போடணும், போயிடணும். இந்த இப்படி கூட பேச எந்த வேட்பாளராவது இப்படி பேசி பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது உங்கள்கிட்ட வந்து உட்காந்து பேசி பார்த்திருக்கீங்க? அப்படி ஒரு வேட்பாளரை முதல்ல பார்த்திருக்கீங்களா? நினைச்சு பாருங்க. எங்க பிள்ளைங்க எல்லாம் பேசும்போது உங்களுக்கு தோணும், எல்லாருமே சும்மா அவரவர் அவரவர் காசை போட்டு இன்னைக்கு கூட்டம் நடத்தி இந்த பதாகை வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பதாகை எல்லாம் அவன் சொந்த காசு, இங்க கட்சியில இருந்தாலும் ஒரு காசும் கிடையாது. இப்ப என்னை கூட்டு வந்திருக்காருன்னா கட்சிக்காரர் தான் கூட்டு வந்திருக்காரு. திருப்பி என்னை கொண்டு போய் வீட்டுல விடுவாரு. ஒரு வாரம் பரப்புரை தொடங்கிட்டேன், இன்னும் ஒத்த ரூபா செலவழிக்கல. நம்ப முடியுதா? நம்பிதான் ஆகணும். எல்லாம் என் கட்சி உறுப்பினர்கள் போட்டுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் செலவழிச்ச காசு நாற்பதாயிரம் ரூபா. இது ஒரு எம்பி எலெக்ஷன்ல வேட்பாளர் செலவழிச்ச காசு எவ்வளவு? நாற்பதாயிரம் ரூபா. நீங்க நம்ப மாட்டீங்களா? என்னை என்னை அதிகாரிகள் நம்ப மாட்டேன்ட்டாங்க. கூட்டு போய் அதுதான் கேட்டாங்க, நாற்பதாயிரம் தான் செலவழிச்சிங்களா நீங்க? நாற்பதாயிரமா அப்படின்னாங்க. அதைத்தாயா இருந்துச்சு செலவழிச்சேன். ஆனாலும் நாலு லட்சம் செலவழிச்சோம். யாரு போட்டி போட்ட நான் செலவழிக்கல, என்னை ஜெயிக்க வைக்கிறதுக்காக எங்க பிள்ளைங்க செலவழிச்சாங்க. எந்த கட்சியிலாவது அப்படி இருக்குமா? வேட்பாளர் கூட வரணும், காசு கொடுத்தாதான் கூட வருவான் சொந்த கட்சிக்காரன். நம்மளால வேட்பாளரை கூட்டு வர்றதுக்கு அவங்க காசு போட்டு கூட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் சொல்லுங்க? இங்க மதிவானம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்ல, தன்னை போல தன் தன் கொள்கையை கொண்டிருக்கிற ஒருவர் ஜெயிச்சாகணும். இங்க ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும்னு எங்க மக்கள் ஒருத்தர் நினைக்கிறோம். பாராளுமன்ற உறுப்பினர் சாதாரண நினைச்சிடாதீங்க. அதனால தம்பி, நாளை இன்று இரவு நீங்க தூங்க போய் நாளைக்கு எழும்பும் போது கூட நான் பணம் செல்லாதுன்னு அறிவிக்க முடியும். எங்க அறிவிக்க முடியும்? பாராளுமன்றத்துல சட்டம் இயற்றி தான் அறிவிக்க முடியும். அதற்கு ஒத்துழைக்கிற பண்பு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கு. அதை எதிர்த்து பேச முடியும், ஒரு சட்டத்தை மாற்ற முடியும், புதிதாக ஒரு சட்டம் இயற்ற முடியும். பாராளுமன்ற உறுப்பினர் இங்க என்னன்னு தெரியாம இருக்காங்க. லைட் மாட்டுறது, பேருந்து நிலையத்துல பேரை போடுறது, சிண்டெக்ஸ் மாட்டுறது, கழிவறை கட்டி கொடுக்குறது, இதெல்லாம் காவா. இதுல வார்டு மெம்பர் செஞ்சு கொடுக்க வேண்டிய வேலை, பாராளுமன்ற உறுப்பினர் செஞ்சு கொடுக்க வேண்டிய வேலையா? பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரிய பெரிய நாட்டுல இருந்து தொழிற்சாலை கொண்டு வரணும், நதிகளை நதிகளுக்கான திட்டங்களை கொண்டு வரணும், இந்த தொகுதியிலே சிறப்பா இருக்கக்கூடியதை செஞ்சு கொடுக்கணும். அப்படி ஒரு மிகப்பெரிய திட்டங்களை கொண்டு வர்றாங்க. ஆனா அவங்க இன்னும் சிண்டெக்ஸ் முன்னாடியே அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் தெரியாம நம்மளால கேட்காங்க, எம்பி எல்லாம் எங்க ஊருக்கு ஒரு சிண்டெக்ஸும் கொடுக்கலங்க, நாங்க எம்பியே பார்த்தது இல்லைங்க. உங்க எம்பி பாத்தீங்க போன தடவை ஓட்டு போடும்போது பார்த்திருப்பீங்க, அப்படிதானே? கண்டா வர சொல்லணும்னு ஒரு சோரட்டி ஓட்டினாங்களா அதிமுக காரங்க. உண்மையிலே நம்ம தொகுதிக்கு தான் அது ஏத்த சோரட்டி.
நம்மளால அஞ்சு வருஷமா காலவே இல்லை. இப்பயும் சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, திமுக நின்னாலும் சரி, காங்கிரஸ் நின்னாலும் சரி, எங்கிட்ட பிஜேபி நின்னாலும் சரி, கூட்டணி கட்சி நின்னாலும் சரி, அதிமுக நின்னாலும் சரி, கூட்டணி கட்சி நின்னாலும் சரி, எல்லோரும் ஒரு தேவைக்காக நிற்கிறார்கள். போன முறை கூட்டணி இருந்தாங்க, இந்த முறை பிரிஞ்சு வர்றாங்க. போன முறை ஒரு கனெக்ஷன் இருந்தது, இந்த முறை அந்த கனெக்ஷன் அத்து போயிடுச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக நான்காவது முறையாக தனித்து போட்டியிடுகிறோம். அதனால் சின்னம் நாலு நாள் உங்களுக்கு வந்து சேரும். விரைவா உங்க மனசுல ஏத்திக்கிட்டு ஒரு நல்ல பொருள் கிடைக்கிற போது எப்படி எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கிறோமோ, நமக்கு கிடைச்சது அவனுக்கும் கிடைக்கும்னு நினைச்சு சொல்றோமோ, இல்ல எனக்கு தான் இது தெரியும்னு நினைச்சு சொல்றோமோ, அப்படி ஏதோ ஒரு ரூபத்துல எடுத்துட்டு எங்கள் சின்னத்தை நீங்களே எண்ணமாக மாற்றி எல்லோரிடத்திலும் கொண்டு சேருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு முறை இந்த முறை ஒருவேளை நீங்க மனசு மாறி நாம் தமிழர் ஓட்டு போடுவோம், அந்த பையன் என்னதான் பேசுறாங்க இல்ல இவ்வளவு சின்ன சின்ன பையங்களா தான் மேடையில் பேசுறாங்க, என்னதான் பாப்போமே அப்படின்னு நீங்க ஓட்டு போட்டு பாருங்க. வரலாற்றுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு நினைவூட்டுவார். நாட்டுக்கே முன்மாதிரியான நான் நான் மட்டும் இல்ல, எங்க நாற்பது பிள்ளைகளையும் தான் சொல்றேன். எங்க அக்கா போட்டிடுறாங்க, என் தங்கச்சி போட்டிடுறாங்க, எங்க அண்ணன் போட்டிடுறான், எங்க தம்பி போட்டிடுறான், எல்லாரையும் சேர்த்தான் சொல்ல. நாற்பது பேர்ல நாலு நாலு பேர் போனாலும் சரி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தமிழர் கட்சியை பார்த்து இந்த நாடு கற்றுக்கொள்ளும். அதற்கு உங்கள் வாக்குகளை மறக்காம நாலு நாள்ல வரப்போற சூடான நம்ம சின்னத்துக்கு கட்டாயம் வாக்கு செலுத்தணும். ஏன்னா எல்லாம் சூடா டீ குடிக்கிற ஆளா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆறுன டீ குடிக்க மாட்டீங்க, ஆறுன சோறு சாப்பிட மாட்டீங்க. ஆறி போன உதயசூரியனும் வேண்டாம், ஆறி போன ரெட்டலையும் வேண்டாம், ரொம்ப ஊறி போன தாமரையும் காங்கிரஸ் வேண்டாம். சூடா வரப்போற நம்ம சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி. குவைத்துல நாம் இங்கிருந்து குவைத்துக்கு வேலைக்கு போன நம்மளோட உறவுகள் ஒரு ஒரு பரிசு. இப்ப நீங்க பணத்தை பத்தி எல்லாம் கேட்டீங்கல்ல, இப்படிதான் இங்க இருந்து வேலைக்கு போன எல்லாருமே அங்கங்க இருந்து எங்கேயாவது ஒண்ணு அனுப்பிட்டே இருப்பாங்க. ஏன் சொல்லுங்க? நம்ம தான் வேலை தேடி வெளிநாட்டுக்கு வந்துட்டோம். நம்ம பிள்ளைகளுக்காக சொந்த நாட்டுல வாழ்க்கை கிடைக்கணும்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தாதான் அப்படி ஒரு நிலை மரம் சொல்லி வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த உண்மை விளங்குறாங்க.